நாங்க யார் தெரியுமா? நாங்க சொல்றதவே கேட்க மாட்டியா நீ என்று இரண்டு பேர் சேர்ந்து கடைக்குள் புகுந்து ஒருவரை தாக்கிய பரபரப்பு சம்பவம். இது தேவையா கோபி? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவைதானா என்பதை போல அடுத்த 24 மணி நேரத்தில் மாவு கட்டோடு காவல்துறையில் சிக்கிய பரிதாபம். நேத்து நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு வந்து இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சேப்பா. புதுச்சேரி தமிழக எல்லையான கோட்டக்குப்பம் முன்பு புதுச்சேரி எல்லையில தனியார் பேக்கரி ஒன்று செயல்பட்டு வருது. இந்த நிலையில தான் நேற்று பேக்கரிக்கு வந்த இரண்டு இளைஞர்கள் கடையின் உரிமையாளர் கிட்ட நாங்க பெரிய ரவுடி, எங்களுக்கு மாதம் தோறுமே 5000 ரூபாய் மாமூல் தரணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் செய்ததோட கூர்மையான ஆயுதத்தை பயன்படுத்தி கடையில வைக்கப்பட்டிருந்த பொருட்களை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இதையடுத்து கடை உரிமையாளர் சம்பவம் தொடர்பா முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் 24 மணி நேரத்துல காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதுல புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான சின்னக்கோட்டக்குப்பத்தைச் சேர்ந்த அப்பு என்பவரையும் அவரது நண்பரையும் கைது பண்ணிருக்காங்க. மேலும் கைது செய்யும் போது வழுக்கி விழுந்ததுல இருவருக்கும் வலது கையில காயம் ஏற்பட்ட நிலையில மாவு கட்டு போட்டு அதே கடைக்கு அழைத்து வந்து எப்படி மிரட்டினீங்க அப்படின்றத காவல்துறை அதிகாரிகள் நடித்து காட்ட சொல்லியிருக்காங்க. பட்ட பகல்ல நேற்று கடைக்குள்ள புகுந்து மிரட்டிய சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில காவல்துறையினரின் அதிரடி நடவடிக்கை அந்த பகுதி மக்களுக்கு நிம்மதி அளித்திருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த வீடியோ இணையத்துல viral ஆகிட்டு வருது.